அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, நமது சூஃபி டிவியில் முதல் முறையாக துவங்க இருக்கக்கூடிய வெள்ளி மேடை நிகழ்வின் முதல் பகுதியாக இப்பொழுது நாம் சென்று கொண்டிருப்பது பாலக்கரை ஆழ்வார்தோப்பில்தான். அங்கு இருக்கக்கூடிய முகமது பூரா பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் தான் இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளியில் இன்று நடைபெற்ற ஜும்மாவினுடைய உரையைத்தான் நாம் பார்க்கிறோம். இவர்கள் தான் இந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் ஆலிம் ஹாஃபில் ஹல்ரத் முகமது ஷரீஃப் யூசுஃபி அவர்கள் ஆவார்கள். மிகச்சிறந்த பேச்சுக்கும் அழகிய உரைக்கும் அழகிய வாழ்வியலுக்கும் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த பெருந்தகையினுடைய இந்த ஜும்மா பயானைத்தான் நீங்கள் இப்போது கேட்க இருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் நடைபெறக்கூடிய ஜும்மா உரைகளை நமது சூஃபி டிவியில் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து நாம் பதிவேற்றம் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு, SUFI Tv முதல் முறையாக பார்க்கக்கூடிய நபர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்முடைய சேனலை பகிருங்கள். கமெண்ட் செக்ஷனிலே சென்று உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.